அப்படி அல்ல, அப்படி அல்ல.
ஆனால் கொடுத்து வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க கொண்டிருக்கிற வெளியே எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவிக்கிறோம்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும். வெளியே சென்றவர்களுக்கு சென்றவர்களுக்கு சென்றால் சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார்.
சென்றவர்கள் வேண்டுகோளை யார் இதை பற்றி சொல்வது?
நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன் சொல்ல விரும்புகிறேன்.
நான் ஒன்றே ஒன்றை இன்று மனம் திறந்து பேசுவதற்கு இங்கே உங்களிடத்திலே நான்
அவர் வைக்கின்ற வேண்டும் அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன், நாட்டு மக்கள் நலன் கருதி, தொண்டர் நலன் கருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடையிலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
ஏன்னு சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோரும் சகோதர பாசத்தை உருவாக்கி அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்ற இலக்கை மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றம் தேவை என்று.
அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்படி ஆட்சி மாற்றம் போது வெளியே சென்றவர்கள்
யார் இதை பற்றி சொல்வது என்ற நிலையிலேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
அமைதியாக இருக்கிறவர்களை கழகத்திலே அவர்கள்
ஏன்னு சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும்
அப்படி படுத்துகிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை நம்மால்
ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம்தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது.
நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று அந்த சகோதர
அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பதை இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று.
நல்லாட்சி ஒன்றுடைய உணர்வுகளை
அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும்.
போன்றவர்கள் பல்வேறு கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை கழகத்திலே,
அமைதியாக இருக்கின்றவர்களை நம் கழகத்திலே இயங்க அவர்களை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது.
அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது தேவையில்லை போது எதிர்காலத்தை நம்பியிருக்கிற கோடான அவருடைய கனவை
அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு, நல்ல ஆட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்றவரிடத்திலே பல பேர் நண்பர்களிடத்திலே அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் என்ன நினைக்கிறார்கள் ஆட்சி மலர் நாம் அனைவரும்
அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள்.
அப்படி ஆட்சி கால அவகாசம் விரைந்து
அது மட்டுமல்ல, அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் தேர்தல் தேர்தலத்தை ஆகவே விரைந்து நல்ல வேண்டும் என்பதுதான். அப்படி விரைந்து இதற்கு இந்த மன